வணக்கம் எல்லாருக்கும். நான் இலங்கையிலிருந்து கதைக்கின்றேன். அதாவது நடக்க இருக்கின்ற தேர்தல் சம்பந்தமாக இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை விட அதிகமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்கள் தான் அதிகமான கருத்துக்களையும் அதிக முனைப்பையும் காட்டி வருகின்றார்கள். முதலில் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நிலைமையில் இருக்கிறான்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது வந்து ஒரு மருத்துவமனையில அதிதீவிர சிகிச்சை பிரிவில வந்து சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ற நிலையில தான் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் இருக்கின்றார்கள். அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற நிலை. அந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற அந்த நபர் வந்து காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவரை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி செய்கிற நேரம் அல்ல இது. அவர் சிங்களவர், அவர் துரோகம் செய்தவர், அவருடைய கடந்த காலம், அவர் கடந்த காலத்தில் தமிழர்களுக்கு என்ன செய்தார் என்று சொல்லி உம் கதைச்சு.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மன வருத்தம் அடைகிறேன். இவ்வளோ காலம் ஆண்களோட கொழுவினோம், இப்போ பெண்ணோட கொழுவ வேண்டிய கட்டத்தில் உள்ளுக்கு வந்திருக்கிறோம். என்ன செய்யறது, கர்மம். இந்த கர்மங்களால் எங்களோட நாடு இப்படித்தான் சீரழிதுன்றது வளமையாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா எங்கள்ட பரம்பரையில் எட்டப்பன் என்ற ஒரு பரம்பரை உங்களுக்கு தெரியும். அது இப்போவும் அங்கே வளர்ந்து கொண்டு தான் இருக்குது. அது அந்த பரம்பரையில் இப்போவும் இருக்குது. அப்படி ஒரு பரம்பரையில் வந்ததெல்லாம் உதுவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக இது பெண்ணு தான், நான் பெண்ணுக்கு ஏற்ற மரியாதை நான் கொடுக்க போகிறது இல்லை என்றதை இதில் முதல்ல சொல்லிக்கொண்டு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கர்மம் என்னென்றால் எங்களுக்கு சொல்லுது ஒரு வார்த்தை, புலம்பெயர்ந்த தேசங்களில் உள்ள மக்கள் என்ன இப்போ அரசியலில் உங்களுக்கு அக்கறை என்று கேட்குது. ஸோ வா ஆற ஆறா இருக்குமென்று பார்த்தா வா ரணில் ஆளுன்றது திட்ட தெளிவாக தெரியுது என்ற வான்ற கதையில வச்சு கதையை பிடிக்கலாம். அதாவது எங்களுக்கு வந்து இப்போ கஷ்டம், பசி பட்டினியில் சாக போகிறோம். உண்மையாக நாங்களும் கேள்விப்பட்டாங்க, கசி பசி பட்டினி என்ன கஷ்டம் இல்லைன்னு இல்லை. நாங்கள் இப்போ எமர்ஜென்சி பாட்டில் இருக்கிறோம். ஆனால் இப்போ போய் சிங்களவங்க கூடாது, ரணில் கூடான்னு நீங்கள் சொல்கிறீங்களே, சங்குக்கு போட சொல்கிறீங்களே என்ற மாதிரி ஒரு கொதிப்போடு கேட்டார். அதாவது உங்களுக்கு கொண்டு கொண்டு வந்த பெண்ணுக்கு சொல்லிக்கொள்கிறேன், அதாவது பெண்ணுன்னா அந்த கர்மத்துக்கு சொல்லிக்கொள்கிறேன். அது உங்களை கொண்டு இந்த பாட்டில் எமர்ஜென்சி பாட்டில் போட்டது வெட்டி போட்டு அந்த சிங்கள அரசாங்கம் தான். இப்போ உங்களுக்கு அந்த புண்ணுக்கு கட்டு போடுறதும் அந்த சிங்கள அரசாங்கம் தான். மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த சிங்கள அரசாங்கம் செய்கிறது எல்லாத்தையும் செய்து போட்டு கடைசியாக உங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் இளைஞர்கள் பெண்களை திரட்டி மற்றதே மக்களை ம மண்டையை கழுவ விட்டு கிடக்கு. அவர்கள் நீங்கள் என்ன செய்றீங்க? உங்களுக்கு எனக்கு தெரியும், உங்களோட உங்களோட வாழ்க்கை வாழ்க்கை காலங்கள் எல்லாம் நீங்கள் என்னத்தை வெட்டி கிழிச்சிங்களோ எனக்கு தெரியாது. எப்படியோ ஒரு கிணத்து தவளைகள்லாம் நீங்கள் யார் காசு கொடுத்தாலும், யார் பவுடர் தந்தாலும், யார் சீப்பு தந்தாலும் நீங்கள் அவர்களுக்கு கதைக்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா நீங்கள் உங்கள் அதற்கு மேலே ஒன்றும் காணையில் வெளியில் வாங்க, உலகத்தை பாருங்கன்னு அடிக்கடி ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்தால் பிறகுதான் தெரியுது தலைவர் எடுத்த முடிவு ஒரு சிறந்த முடிவுண்டு. சொந்த நாடு நிச்சயமாக ஒருவருக்கு தேவை, ஒரு இனத்துக்கு தேவைன்றதை எல்லாரும் ஒரு அறிஞர் உண்மை. ஆனால் சரி, எங்களுக்கு சொந்த நாடு தான் முதல் வேண்டாம், தமிழரா ஒண்டா நிப்பம் என்று சங்குக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற அளவுக்கு உங்களோட பிரச்சாரம். அதுவும் பழைய கதைகளை இழுத்து, அதாவது எங்களை எங்கண்ட முள்ளிவாய்க்கால நடந்த பிரச்சனையிலேருந்து பல விடயங்களை இழுத்து கதைச்ச இந்த பெண், நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த இந்த பெண்ணை நாங்கள் பப்ளிக்காக நான் விரும்பல. ஆனால் இப்படியான வீடியோவை கர்மங்கள் போடாதீங்க. அதாவது புலம்பெயர்ந்த தேசத்தால் நாட்டை காப்பாற்ற முடியாது, இல்லை அது அப்படி இப்படின்னு கணக்கை கதைக்கிறீங்களே. இவ்வளோ காலம் காப்பாற்றி கொண்டிருக்கிறதே புலம்பெயர்ந்த தேசம்தான். அதாவது முந்தைய ஒரு காலத்தில் உங்களுக்கு யுத்தம் நடக்கலையும் இங்கே இருந்தோண்டு இந்த ஐநாயிலேருந்து அங்கே போய் இங்கே போய் கத்தினது நாங்கள்லாம், உங்களை வச்சு அடிக்கிறான் சிங்கள வேண்டும் போய் சொன்னது நாங்களாம். அதுக்கு பிறகாவது கொஞ்சமாவது கேட்டாங்க. ஆனால் இப்போ உங்கள் யுத்தம் இல்லாத காலத்தில் நீங்கள் உங்கள் பட்டினியில் பெட்ரோலை கீழே நிற்கல, அதையும் நாங்கள் காசு வந்து அந்த பெட்ரோலை உங்களுக்கு அடிக்க வச்சது நாங்களே. ஆனால் என்ன செய்யறது, நீங்கள் ஆசைப்படுற அந்த சிங்கள அரசாங்கம் பெட்ரோலை கூட வாங்கி வாங்க வக்கில்லாமல் நிற்கிது. இப்போ பார்த்தீங்களா இருந்தால் தெய்வல ஜூ அது கூட மூடிட்டாங்களாம், அதுவும் கேள்விப்பட்டேன். உண்மை போய் தெரியாது, குரங்கெல்லாம் கொழும்பில் தெரியுதா, உண்மையாக சொல்கிறேன், எனக்கு தெரியல, நானும் கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி கொத்த இந்த நாட்டில் திருப்பியும் நாங்கள் வந்து தமிழர்கள் அந்த நாட்டில் வந்து என்ன செய்யலாம் என்றால், அதாவது நாங்கள் பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ இங்கே இருக்கிற தமிழர்கள் சுருக்கி சொல்லப்போனால் ஒவ்வொரு தலைக்கும் ஒரு லட்சம் பவுன்ஸ் பெறுமதியாக தான் இங்கே இருக்கிறோம், சும்மா இருக்கையில். அப்போ அப்படி கொத்த பெறுமதியோடு நாங்கள் இங்கே இருக்கிற சனம் உங்கள் வந்து மொத்த இலங்கையை நாங்கள் காப்பாற்ற இல்லாட்டி எங்களுக்கு ஒன்று தனி உரிமை தந்தால் நாங்கள் தமிழர்களை அனைத்தையும் சிங்கப்பூர் ஆக்கி காட்டுவோம், நாங்கள் ரெடி. ஏன்னா அப்படி எல்லாருக்கும் இங்கே உள்ள இங்கே உள்ளவர்கள் எல்லாரும் வந்து உங்கள் வேலை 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 வாய்ப்பும் தந்து அதை விட இங்கே உள்ள பணத்தை அங்கே கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணவும் நிச்சயமாக எங்களுக்கு வசதி இருக்குது. ஆனால் அதற்கு உங்கள் உள்ள அரசாங்கம் இப்போ இருக்கும் மட்டும் நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஏண்டா அவர்கள் முதல் எல்லாத்தையும் பறிச்சு போட்டு தான் எங்களை வெறுங்கையோட வெளியில் விடுவார்கள். காணிலேருந்து அதுக்கு அதுக்கு டேக்ஸ் இதுக்கு டேக்ஸ் வந்து அடிச்சு போட்டு தான். ஸோ தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க, மற்றவங்களை குழப்பாமல் பொத்தி கொண்டிருங்க. உண்மையாக சொல்ல போனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளவோ பெண் போராளிகள் மாவீரரானார்கள். ஆனால் இந்த பெண்ணையும் மாவீரராகல் என்றால் எனக்கு தெரியல, மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.